ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண் வசியத்தை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சொக்கு பொடி. இது எப்படி செய்கிறது, இதனுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகப்படுத்துறது, இதனுடைய பூஜை முறைகள் எல்லாத்தையும் பூராத்தையும் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சொக்குப்பொடி பிரயோகம் என்ன மாதிரியான விஷயத்துக்களை பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது. ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது. ஒரு இருவருக்கிடையே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது. இல்லை வேறு யாராவது வந்து சொல்லிக் கொடுத்து எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது. இல்லை வேறு ஏதாவது இந்த மாதிரியான கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க. இல்லை வேறு யாராவது ஒருத்தங்க வந்து வசியம் போட்டு கட்டு போட்டு வச்சுருக்காங்க. அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த சொக்கு பொடி பிரயோகத்தை போட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன் கை மேலேயே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த முறை தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கை மேலே நீங்கள் பார்க்கலாம். அப்போ கிரகண நேரங்களில் வந்து முதல்ல வந்து சொக்கு பாக்கு, அப்பை கோவைக்கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, தாலி வேறு அதனுடைய விதை, சிறுமீன் மூலிகை வேறு, நஞ்சுக்கொடி மூலிகை வேறு, இது எல்லாத்தையும் முறையாக எடுத்து இதை வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி இது கூட இதை வந்து நல்லா வந்து பொடி பண்ணிக்கணும். பவுட்ரு மாதிரி செய்துக்கிட்டு இது கூட வந்து சாம்பல் சேர்த்திக்கிறீங்க. சாம்பல் சேர்த்திக்கிட்டு இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சாம்பலோட நீங்கள் முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பேயத்தி பால், பேயத்தி மூலிகை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதனுடைய பால் அதை வந்து லைட்டாக உடச்சிங்கன்னா பால் மாதிரி வரும். அந்த பாலும் அது கூடயே வந்து சிறிதளவு வந்து சிறுமீன் மூலிகையினுடைய பால், சிறுமீன் மூலிகையும் வந்து உடச்சிங்கன்னா பால் மாதிரி வரும். அந்த பால் இதையும் வந்துட்டு முறையாக நீங்கள் வந்து இது கூடயே சேர்த்துக்கிறீங்க. சேர்த்துக்கிட்டு வேங்கை மரத்தினுடைய பிசின் அதையும் வந்து சிறிதளவு இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து இதை வந்து நல்லா நிழலில் உலர்த்தி இதை நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து இதை வந்து வஸ்திரகாயம் செய்யணும். வஸ்திரகாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு வெள்ளை நிற காட்டன் துணியில் நல்லா இறுக்கமாக கட்டி அதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு நல்லா வந்து ஜலிச்சு எடுத்து நல்லா வஸ்திரகாயம் செய்து முறையை இதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லையா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதுக்குள்ளே வந்து முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே ஊற்றி இதை வந்து மண்ணை போட்டு மூடிட்டு நீங்கள் வந்துடணும். வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து 3 நாள் கரம்பிச்சு மீண்டும் அங்கே போய் அதை வந்து ஒரு வெண் பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பொடியை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சி இந்த எந்திரத்துக்கு மேலே வந்துட்டு அந்த ஆனைக்கண் பட்டை சட்டியை வச்சுட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து 16 நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். 16வது நாள் மீண்டும் வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த பொடியை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ பிரயோகப்படுத்த நல்ல ஒரு அற்புதமான பலன் பார்க்கலாம்னு சொல்லி சித்திரவழி நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.